இதயம் ஒரு ஓரம் சிரித்தாய் அன்பே நிஜமாய் இது போதும் சிரிப்பாய் அன்பே. என் நாடியை சிரிக்க வைத்தாய், என் இரவெல்லாம் வெளிச்சம் தந்தாய், என் நான் கர்வம் மறந்தென்று உன் முன்னே பணிய வைத்தாய்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
ஓகே.
உங்களோட பேர்?
யசந்தன்.
இசந்தன். உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் டே இன்றைக்கு?
இன்றைக்கு பர்த்டே.
சரி, உங்களோட பர்த்டேல வந்து உங்களை விஷ் பண்ணுறதுக்காக எங்களை அனுப்பியிருக்கிறாங்க சர்ப்ரைஸாக.
ம்.
எங்களை அனுப்பினதோட உங்களுக்கு ஒரு சில கிஃப்டையும் வந்து தந்து அனுப்பியிருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
சொல்ல தெரியல.
உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க. உங்களுடைய பாசத்தை, உங்களில் இருக்கிற பாசத்தை, அளவு கடந்த அன்பை வந்து வெளிப்படுத்துறதுக்காக அனுப்பியிருக்கிறாங்க.
ம்.
ரொம்பவே உங்களை மிஸ் பண்ணுறேன்னு சொல்லி தான் இந்த கிஃப்டை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கும் கெஸ் பண்ணி பாருங்க.
நீங்கள் க்ளூ சொன்னால் சொல்லலாம். என்ன இப்போ ரிலேஷன் எல்லாரும் இருப்பாங்கல்ல கட்டாயமே.
சரி. ஓ சரி, இந்த கிஃப்ட் வந்து நாடு கடந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
நாடு கடந்தா நான் இங்கே தனியாக இருக்கேன். மற்றபடி அம்மா ஃபேமிலி எல்லாம் அங்கே தான் நாட்டில்.
அம்மாக்களோட பேர்?
நம்மளா திலகாவதி.
வேற யாரா இருக்கும்?
அக்காக்கள் இருக்கணும்.
ஓகே. சரி, இங்கே பிரான்ஸ்ல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
இங்கேருந்து அப்படி அனுப்புறதுக்கு இல்லை யாரும்.
உங்களோட படிச்சாக்கள், உங்களோட பழகினாக்கள், இல்லைன்னா உங்களோட வேலை செய்கிற ஆக்களாக கூட இருக்கலாம்.
நோ. கண்டிப்பாக இல்லை.
சில வேளை உங்களோட அறிமுகம் இல்லாமல் உங்களை நேசிக்கிற ஒரு ஆள், உங்களுடைய அன்பை வந்து ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி எதிர்பார்க்கிற ஆள் ஒரு ஆளாக கூட இருக்கலாம்.
கண்டிப்பாக அப்படி எதுவும் இல்லை இங்கே.
அப்போ வேறு நாடுகள்லேருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
நோவே, அப்படி இல்லை யாரும்.
சரி, உங்களுக்கு முதல்ல வந்து வந்திருக்கிற கிஃப்டை முதலாவதாக பார்ப்போம். உங்களுக்கு ரெட் ரோஸ் பொக்கே வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
தன்னுடைய அன்பை வந்து ரெட் ரோஸ் மூலமாக வெளிப்படுத்துறதா சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ சொல்லுங்க, யாரா இருக்கும்? உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க.
இங்கேயா நாட்டிலையா?
நாட்டிலேருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
ரோஸ் கொடுக்குற அளவுக்குன்னு சொன்னால் கட்டாயம் ஃபேமிலி இருக்காது.
ஓகே, அதை தாண்டி அப்போ வேற யாரா இருக்கும்?
அதை தாண்டி என்ன சொன்னால்
உங்களோட படிச்சாக்களா இருக்கலாம், உங்களோட அறிமுகமான ஆக்களா இருக்கலாம், சில வேளை உங்களோட வாழ்க்கையில கடந்து சென்ற ஆக்களா இருக்கலாம்.
நோ, டிரெக்டாகவே சொல்கிறது நோ, அப்படி யாரும் கண்டிப்பாக இருக்காது. இப்போ என்கேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் ஒரு 90% அவங்கள தான் நான் நம்புகிறேன்.
சரி, அவங்கள்ட்ட பேர்?
அவன் பேர் வந்து குகேனியா.
அவங்களா வேற யாரா இருக்கும்?
வேற யாரும் என்ற அளவுக்கு சொல்லல. அது இந்த ரோஸுக்குரிய ஆக்கள் வேற யாரும்
சில வேளை லைஃப்ல கடந்து போன ஆக்களா இருக்கலாம், சில வேளை லைஃப்ல வந்து சேர போற ஆக்களா கூட இருக்கலாம்.
கடந்து போனேன்னு தான் போயிட்டு எப்படி அது வேறும்
சரி, சில வேளை திரும்பி வர போற ஆக்களா கூட இருக்கலாம், புதிதா
இல்லை. வரப்போறவாக்கன்னு தான் உங்களுக்கு சொன்னேன்.
இல்ல அவங்கள தாண்டி வேற யாராக கூட இருக்கலாம்.
மற்றபடி இல்லை, இதோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
சரி,
என்ன கண்டிப்பா இருக்காது.
உங்களுக்காக பர்த்டே கேக் கொண்டு வந்திருக்குது, அதையும் பார்த்துட்டு நாங்க யாருன்னு சொல்லி பார்ப்போம். சரியா?
சரி
Happy Birthday PATTU என்று சொல்லி கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறாங்க.
சரி,
இப்ப சொல்லுங்க, யாரா இருக்கும்?
அதான் குகேனியா.
என்னத்துக்காக சொல்றீங்க அவங்க தான் சொல்லி?
இந்த நேம் அவ மட்டும் தான் கூப்பிடுறா.
வேற யாருமே கூப்பிட்டது இல்லையா?
நோ.
சரி, உங்களுக்காக நீங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணி இருக்கிற உங்களுடைய எதிர்கால மனைவி தான் வந்து உங்களுக்காக குகனியா தான் வந்து இந்த கிஃப்டை வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்க.
ம்
உங்களோட பிறந்த நாள்ல வந்து நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லியும் உங்களுடைய பிரிவை வந்து தான் தவிக்கிறதான்னு சொல்லி தன்னுடைய அன்பை வந்து இந்த இடத்துல வெளிப்படுத்தணும்ன்றக்காக தான் எங்களை அனுப்பியிருக்கிறாங்க.
ம்
அதோட இன்னொரு கவிதை வரியையும் உங்களுக்காக வாசிச்சு காட்ட சொல்லியிருக்காங்க. Happy birthday. I don't always find the word to say just how much you mean to me. But if you I ever get one thing right, it was choosing you so easily. Husband, you are my best friend, my heart, my home. The love will also call my oven என்று சொல்லி ஆங்கில வரிகளில் வந்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துறதுக்காக அனுப்பி வாசிச்சு காட்ட சொல்லி எங்கள்கிட்ட சொல்லி இருக்கிறாங்க. நீங்க எதிர்பார்த்தீங்களா உங்களோட ஒய்ஃப் வந்து உங்களுக்கு இப்படி கிஃப்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி?
இல்லை, ஆல்ரெடி பார்சல் ஒன்று அனுப்பினவா வாக்கு இன்றைக்கு அது வர முடியாத சரியான கவலை. இப்போ அதால தான் நம்ம எமர்ஜென்சியாக அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கா.
சரி, உங்களுக்கு சந்தோஷமா இப்படி ஒரு கிஃப்டை வந்து ரெடி பண்ணது சொல்லி?
ம்
ஆனா இந்த கிஃப்ட் வந்து அவங்க ஆல்ரெடி எங்களோட காய்ச்சி அரேஞ்ச் பண்ணிட்டாங்க.
ம்
ஓகே, உங்களுடைய எதிர்கால மனைவிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த கிஃப்டை வந்து உங்களுக்கு பார்த்து பார்த்து அனுப்பினதுக்காக?
சொல்ல வார்த்தை இல்லை.
சொல்ல வார்த்தையில. சரி, உங்களுடைய அன்பும் காதலும் வந்து நீடூழி நிலைக்கணும் என்று சொல்லி உங்களுடைய மனைவி குகேனியா சார்பாகவும் MR surprise gift சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
ஓகே, நன்றி.